Hi all, Deepavali எல்லாருமே சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. நம்ம வீட்டில் தீபாவளிக்கு செஞ்ச sweet டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நிச்சயம் நீங்களும் பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. கோதுமை ரவை, அதாவது உடைச்ச கோதுமை ரவை வந்து ஒரு டம்ளர், கொஞ்சம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர், அதை வந்து பொன் வறுவலாக வறுத்து தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கணும். அதே பாத்திரத்தில் நெய் அல்லது எண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ அதை வந்து சேர்த்துட்டு கேஷ்யூ நட்டை வறுத்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு வந்து நான் 2.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதே நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் 2.5 கப்பு தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். sweet ஐட்டம் அப்படிங்கிறனால கொஞ்சம் எடுத்து தெரியணும். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் லைட்டாக நச்சு வந்து சேர்த்துட்டு ஃபுட் கலரில் என்ன விருப்பமோ அந்த ஃபுட் கலர், நான் வந்து லெமன் எல்லோ எடுத்துக்கிட்டேன். அதையுமே சேர்த்து நல்லா கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச அந்த ஒரு உடைச்ச கோதுமையும் உள்ளே சேர்த்துலாம். சேர்த்துட்டு டிஸ்டர்பே பண்ணாதங்க, ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பொதுவாகவே ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்க சூப்பரான ஒரு இனிப்பும் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம ஜீனி மட்டும் சேர்த்தா கூட இனிப்பாக இருக்கும். நான் ஜீனி ஒரு கப்பும் ஒரு வட்டு ஒரு 150 கிராம் வந்து கருப்பட்டி, இதில் சர்க்கரையுமே சேர்க்கலாம். அப்போ கருப்பட்டியோட டேஸ்ட் வந்து நமக்கு சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால அப்போ அது நல்லாயிருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு. அப்போ கொஞ்சம் நேரம் கூட நல்லா கிளறிட்டு மூடி வைக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் கலரு, நிச்சயம் இதோட டேஸ்ட்டு பிடிக்கும். குட்டீஸ்க்கு செஞ்சு பாருங்கள். Thank you.